பேய் ஏரியை பற்றி எப்போதாவது கேட்டிருக்கிறீர்களா? இன்று விருதுநகருக்கு பெருங்குளம் ஏரியின் குளிர்ந்த கரைகளுக்கு மர்மத்தை பார்ப்போம். புராணக்கதை இது வெறும் நீர்நிலை அல்ல என்று கூறுகிறது. இரவில் சந்திரன் ஒரு பயங்கரமான ஒளியை வீசும்போது ஏதோ ஒரு சங்கடமான நிகழ்வு நடக்கிறது. இங்கு துயரமாக மூழ்கியவர்களின் முகங்கள் ஆழத்திலிருந்து எழுந்து மேற்பரப்பில் அமைதியாக மிதப்பதாக கூறப்படுகிறது. அவர்களின் கண்கள் வெறுமையாகவும் தேடலுடனும் உள்ளன. ஆனால் அவர்களை பார்ப்பது திகிலின் ஆரம்பம் மட்டுமே. இந்த பேய் காட்சியைக் காணும் எவரும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் என்று புராணக்கதை எச்சரிக்கிறது. அவர்களுக்குள் ஒரு விசித்திரமான, தவிர்க்க முடியாத ஈர்ப்பு வளரத் தொடங்குகிறது. ஏரியே அவர்களின் பெயரை அழைத்து அவர்களை நெருங்கி அழைப்பது போல் இருக்கிறது. மறுநாள் காலையில் பெருங்குளத்தின் இறுதி கொடிய அழைப்புக்கு கேட்டு சென்றவர்கள் தண்ணீரில் இறந்து இருக்காங்க.